பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாய் விரும்புகிற காரியம் நீதிமொழிகள் 6:6 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். நீங்களும் நானும் எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். இந்த அதிகாரத்தில், இந்த நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தில் 7, 8 எடுத்து படித்து பார்க்கும் பொழுது இந்த எறும்புகளை குறித்து இன்னும் நேர்த்தியாக சொல்லப்படுகிறது. இந்த எறும்புகளை வழிநடத்துவதற்கு பிரபுவும் இல்லை, தலைவனும் இல்லை, அதிகாரியும் இல்லை. ஆனாலும் அவைகள் நேர்த்தியாக கோடை காலத்தில் தங்களுக்கு தேவையான உணவுகளை சேர்த்து வைக்கிறதாக வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. இன்னும் நேர்த்தியாக நீதிமொழிகள் 30, 24, 25 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் சிறியவைகளாக காணப்பட்டாலும் ஞானம் உள்ளவைகள் 4 உண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த 4ல முதலாவதாக எறும்பை வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் அநேக நேரத்தில் எறும்பினிடத்திலிருந்து சில நல்ல காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். சோம்பலாய் எந்த ஒரு மனிதனும் இருந்துவிடக்கூடாது என்பது கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே அவைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். அந்த சோம்பேறியுடைய வழி எப்படி இருக்குமா? நீதிமொழிகள் 15:19 கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோம்பேறியுடைய வழி முள்வேலிக்கு சமானம். கிராமங்களில் முள்வேலி போடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தெரியாதவர்கள், ஒருவேளை திருடர்களோ யாரும் நம்முடைய இல்லத்துக்குள்ள வந்துவிடக்கூடாது, நம்ம எல்கைக்குள்ள வந்துவிடக்கூடாதுன்னு சொல்லி முள்வேலி அமைத்திருப்பாங்க. முட்செடிகளை போட்டு வைத்திருப்பாங்க. ஆமாம், அந்த முட்செடிகள் நெருக்கமாக இருக்கும், நல்லா அடர்த்தியாக வைத்திருப்பாங்க. யாராவது அதை தாண்டி வர முற்படுவார்களே, ஆனால் ஒவ்வொரு பாதம் பட பட அவங்களுடைய கைகளும் கால்களும் முள்களினால் நெரிக்கப்படும், குத்தப்படும். அதை மீறி அவர்கள் உள்ளே வருவது கடினமாக இருக்கும். ஒரு சோம்பேறியுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதான், அவனுடைய வழி எப்படி இருக்குதான், நித்தம் நித்தம் வேதனையை கொடுக்கக்கூடிய காரியமாக இருக்கிறதா. சோம்பேறியாய் வாழ்ந்து விடுவதற்கு தேவன் நம்மை அழைக்கலை. ஞானம் உள்ளவர்களை போல, ஆமென், நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே தான் தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தில் 9, 10, 11 நான் வாசிக்கிறேன். சோம்பேறியை நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். எவ்வளவு நேரம் தூங்க போற? எவ்வளவு நேரம் சோம்பலாயே நீ இருக்க போற? செயல்படு என்று சொல்லி கர்த்தர் நமக்கு ஒரு நினைப்பூட்டுதலை கொடுக்கும்படியாக விரும்புகிறார்.
எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய வழி எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் அருமையாக சொல்கிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் 33வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, முதலாவது தேவனுடைய நீதியும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க. அதுதான் கர்த்தர் விரும்புகிற ஒரு வழி. அந்த வழிக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். அது ஞானமாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், உயர்வுகளாக இருக்கட்டும், எல்லாமே கொடுக்கப்படும். எறும்பு ஞானமுள்ளதாக இருக்கிறது. எறும்பு ஞானமுள்ளதாக இருக்கிறது. நீங்களும் நானும் ஞானமுள்ளவர்களாக அவருடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுவோம். எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அர்ப்பணிப்போமா? சோம்பேறியை போல படுத்திருக்க வேண்டாம். உணர்வுள்ள இருதயம் உள்ளவர்களாக கர்த்தரை தேட அர்ப்பணிப்போம். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக வந்து உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சோம்பேறியாய் நாங்கள் இருந்து விடக்கூடாது ஆண்டவரே. உணர்வுள்ள இருதயம் உள்ளவர்களாக ஆண்டவரே உம்மை மாத்திரம் தேடி அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. செய்கிறபடி நான் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.